பண்ணுகிறதும் கண்டனம் பண்ணுகிறதும் எச்சரிக்கிறதும் கடினமாய் பேசுகிறதை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயமாய் இருக்கணும். பரலோகம் போகணும்னா அதான் வழி. சோத்திரம். வேற எப்படி போறது? தடவி கொடுத்து தடவி கொடுத்து வீணா போறதா? வேற நம்ம காலில் ஒரு காயம் வந்துருச்சு, சல வச்சிருச்சு, இப்போ அதை எப்படி குணமாக்குறது சொல்லுங்க? நீங்க தான் சொல்லணும், எப்படி குணமாக்குறது? என்ன பண்ணணும்? நாங்க முதல்ல கிழிச்சிருவான், டப்புன்னு கத்தியை போட்டு என்ன பண்ணுவான்? கிழிப்பான். அதுக்கப்புறம் பிதுக்குவான், அந்த சலத்தெல்லாம் எடுப்பான். கிழிச்சா ஒரு வழி வரும், கத்தியை வச்சு கிழிச்சோன்னே ஒரு வழி வந்துடும். அதுக்கப்புறம் சலத்தை மேலோட்டம் மே மேலோட்டமாக இருக்கு பிதுக்கும் போது ஒரு வழி வரும். ஆமாம், அதுக்கப்புறம் ஆணி எடுக்கணும். என்ன பண்ணணும்? அது உள்ளே இருக்கும் ஒரு ஆணி, அதை விட்டு விட்டு திருப்பி மருந்தை கட்டிட்டோம்னா திருப்பி செல வைக்கும். அது ரத்தம் வந்து அதுக்கப்புறம் ரத்தமும் என்ன ஆகும்? அடுத்து ரத்தமும் சலமும் வரும். அதுக்கப்புறம் ஒன்று கட்டிய ஆணி என்ன ஆகும்? அதை பிதுக்கி வெளியே எடுக்கிற வரைக்கும் அது வேதனையாக தான் இருக்கும். அதான் அப்படி தானே இருக்கும். ஆமாம். அப்போ டாக்டர் போனால் கை காலை பிடிச்சிக்கிட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க? சோத்திரம். அந்த அனுபவம்லாம் உங்களுக்கெல்லாம் இருக்கா? எனக்கெல்லாம் இருக்கு. வேணக்கட்டியெல்லாம் வந்து அந்த காலத்தில் எங்கள் அப்பா பார்த்துக்க சோத்திரம் முதல்ல தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சோப்பையும் அதுக்கப்புறம் மஞ்சளையும் அரைச்சு ஒரு பத்து போட்டுருவாங்க அப்படியே. அது எதுக்குன்னா பழுக்க வைக்கிறதுக்கு. ஆ பழுத்துருச்சா இன்னைக்கு உடைச்சிடலாம், இன்னைக்கு ஆணியை பிடிங்கிற வேண்டியதுதான். கத்தருக்கு சோத்திரம். அப்போ பாருங்க சோத்திரம். அதுக்கப்புறம் ஒரு நாள் லைட்டாக பொத்துரும், அதுவே தண்ணி வெடிய ஆரம்பிச்சிடும், அது சிம்டம்ஸை கொடுத்துரும். அப்புறம் எங்கள் அப்பா ஆப்ரேஷனில் இறங்கிடுவார். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாம் பிடிச்சிக்குங்க, எங்கள் அண்ணன் அக்கா எங்கள் அம்மா எல்லாம் கையை காலை பிடிச்சிக்கிட்டு. ஆமாம், அவர் கிழிச்சு விட்டு பிதுக்குவார் பாருங்க. சோத்திரம். கத்து கத்துன்னு கத்தணும். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரத்தம் வந்தாலும் விடுங்க போதும், எல்லாம் ஆயிடுச்சுனாலும் விட மாட்டாங்க. அந்த ஆணியை பிதுக்கி எடுத்தாதான் அவங்களுக்கு நிம்மதி. சோத்திரம். எடுத்து அதுக்கப்புறம் என்ன சரியா போச்சுடா விடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மருந்து தடவி என்ன பண்ணிடுவாங்க. ஆமாம், அப்புறம் ரெண்டே நாள்ல என்ன ஆகி போயிடும், பட்டு போயிடும். இப்படி ஒரு டாக்டர் இருக்கிறாருன்னா அந்த டாக்டர்கிட்ட எந்த பிள்ளைகளாவது போய் வைத்தியம் பார்க்குமா? அத்தாடி, இவர் போனோனே கிழிக்கிறாரு, அப்புறம் பிதுக்குறாரு, ஆமாம், அதுக்கப்புறம் ஆணி எடுக்கிறாரு. இந்த டாக்டர் எனக்கு வேண்டாம், இந்த டாக்டரு வேண்டாம். மே பூசா என்ன பண்ணணும், மேலாப்புல அப்படி தடவி விட்டுட்டு போயிட்டா அவர் தான் என்ன டாக்டர்? Good doctor. என்ன டாக்டர்?
குட் டாக்டர் அப்படின்ட்டு என்ன பண்றது? ஆமா, அப்புறம் காலை எடுத்துருவாங்க. எதை எடுத்துருவாங்க? அப்புறம் கட்டக்காலை கொடுத்துருவாங்க. அது தெரியாது. காலை எடுத்துருவாங்களே, கட்டக்காலை கொடுத்துருவாங்களேங்கிறது தெரியாது. ஆமா, இது போலதான் கர்த்தருடைய பிள்ளைகள் சோத்திரம் கடிந்து கொள்ளுகிறத, சோத்திரம் எச்சரிக்கிறத, கண்டிக்கிறத, புத்திமதி ஆலோசனை சொல்லுகிறதை, கண்டனம் பண்ணுகிறதை, அதெல்லாம் பவுல் எவ்வளவு அழகா எழுதி வைத்திருக்கிறாரு. ஏதோ பேரை பவுல் வச்சதுனால எனக்கு அப்படி வருதான்னு தெரியல. கர்த்தருக்கு சோத்திரம். அவரை மாதிரி அவருடைய கால் தூசி பெற மாட்டோம். ஆனாலும் என்ன பண்ண சோத்திரம், நம்ம எல்லாரும் பரலோகம் போய் சேரணும்ல. ஆமா சோத்திரம். அப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். நமக்குள்ள இருக்கிற சீல் பிதுக்கப்பட்டால்தான், ஆணி எடுக்கப்பட்டால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல வாழ்க்கை, எதிர்காலம் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அதற்காக தான் இந்த வார்த்தைகள், வசனங்கள் ஆமை சோத்திரம் நமக்கு காண்பித்து கொடுக்கப்படுகிறதுங்கிறதை என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. சோத்திரம். நானும் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்ல நிறைய பேர் பார்க்கிறேன். சில சபைகளை கொஞ்சமாச்சும் ஒரு ஆனா கொஞ்சமாவது கிழிச்சு சலத்தையாவது எடுப்பாங்களான்னு பார்த்தா அந்த இடமே கிடையாது. இயேசுநாதர் லெப்ட்ல இருக்கிறார், ரைட்ல இருக்கிறார், உங்களை சுத்தி தான் இருக்கிறார், மேலே இருக்கிறார், கீழே இருக்கிறார், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சோத்திரம் ஒரு பகுதியாவே போறாங்க. அந்த பகுதி வேணும் தான், அவசியம்தான். நம்மளை ஆற்றணும், தேற்றணும். ஆவியானவர் சோத்திரம் ஆற்றுகிறவர், தேற்றுகிறவர், அரவணைக்கிறவர், ஆமை சோத்திரம் ஆசீர்வதிக்கிறவர். அது ஒரு பகுதி தானே. அதுவே வாழ்க்கை முழுவதுமா இருக்குமானால் அப்ப ஒழுங்குபடுத்த வேண்டிய பகுதியில் அவங்க ஒழுங்குபடுத்தப்படாமலே போயிடுவாங்களே. இதை கேட்கும்போது திரள் ஜனம் கூடும், திரள் ஜனம் கூடும். பரலோகம் வருமா? பரலோகம் வரணும்னா சோத்திரம் உபதேசத்தை கொண்டு போனால் மட்டும்தான் பரலோகத்திற்கு என்ன பண்ண முடியும்? கடந்து வர முடியும். சத்திய உபதேசங்களை கொண்டு வந்து ஆமை சோத்திரம். அப்ப ஆவியானவர் என்ன நினைக்கிறாரோ ஆமை சோத்திரம் அந்தந்த வாரங்கள்ல நமக்கு வேண்டிய சத்திய வார்த்தைகளை என்ன பண்ணுவார்? கொண்டு வருவார். சோத்திரம். அந்த பகுதியை நம்ம கடந்துட்டோம்னா அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. சோத்திரம். அதனாலதான் பவுல் சொல்லும்போது நான் உங்களை எல்லாம் ஆவிக்குரியவர்கள் என்று நான் உங்களோடு பேசுகிறேன். சில இடத்துல பேசும்போது சொல்றார், உங்களை ஆவிக்குரியவர்களா நினைக்க முடியல, சோத்திரம், குழந்தைகளா தான் நினைக்க வேண்டியதா இருக்கு, அதனால சோத்திரம் அதற்கு ஏற்ற விதமாய் பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு பவுல் சொல்லுவார். பைபிளை நல்லா படிக்கணும், நிருபங்களை நல்லா படிக்கணும். சும்மா எதையாவது ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி அந்த பகுதியிலே போயிடக்கூடாது. சோத்திரம். நீங்க கேட்கலைனாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய பிள்ளைங்க ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
நம்ம சத்திய வழியில நடக்கலைன்னா எங்கேயாவது போய் சிக்கிக்குவோம். சத்துரு பலமான ஒரு ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள கொண்டு போய் சிக்கி விட்டுருவான். சிக்கி விட்டாலும் அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கு பல வருடம் ஆயிரும், பல வருடம் ஆயிரும். அப்ப நம்ம சரியா கவனமா நம்ம போயிட்டோம்னா சோத்திரம் இது மாதிரி வீழ்ச்சிகள் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணாது, கடந்து வராதபடி நம்முடைய வாழ்க்கை சோத்திரம் பைய பைய நடந்தாலும் சோத்திரம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்திற்கு நேரா என்ன ஆகும், கடந்து போகிறதா இருக்கும். அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் கவனம் செலுத்துங்க. சோத்திரம் கல்வாரி பகுதியில வந்த வார்த்தைகள் சோத்திரம் நான் பேசினதா எடுத்தீங்கன்னா என் மேல உங்களுக்கு கோபம் தான் வரும், என் மேல கசப்பு தான் வரும், என் மேல வெறுப்பு தான் வரும். சோத்திரம். ஆனா ஆவியானவர் பேசினார்னு நீங்க எடுப்பீர்களானா உங்க வாழ்க்கை மாறுவதற்கு ஒப்பு கொடுப்பீங்க. அல்லேலூயா. ஆமே சோத்திரம். கர்த்தர் நம்மளை சரியான பாதையில நடத்த விரும்புகிறார் என்று சொல்லி ஆமே சோத்திரம். நம்ம பிள்ளைகளை கண்டிக்கிறது இல்லையா தவறான வழிகளுக்கு போகும்போது? ஆமே சோத்திரம். இப்ப கண்டிக்காத பிள்ளை எப்படி வளரும்? அதான் துன்மார்க்கமா வளருது பிள்ளைங்க. உலகத்துல துன்மார்க்கமா இருக்கிற பிள்ளைகள்லாம் எதனால? அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு கண்டிப்பு கிடையாது. அது பாட்டு வளர்ந்து என்ன ஆயிரும், துன்மார்க்கமா வந்து நிற்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவார் மல்கியாவுல சொல்லும்போது, சோத்திரம், தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே அப்படிம்பார். நான் ஒருவனை அல்லவா படைத்தேன், என் ஆவி அவனிடத்தில் பூரணமாய் இருந்தது, பின்னு ஏன் ஒருவனை சிருஷ்டித்தேன், பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்கும்படிதானே அப்படிங்கிறார். அப்படின்னா நான் சோத்திரம் பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்கிறதுனா என்ன பண்றது? சத்தியத்துக்குள்ள நடத்தி கொண்டு வர்றது. சோத்திரம் அப்படி நடத்தி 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 கொண்டு வந்தா அது பக்தியுள்ள பிள்ளையா இருக்கும், தேசத்திற்கும் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் சபைக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. துன்மார்க்க பிள்ளையா இருந்துச்சுன்னா, குடிகார பிள்ளையா இருந்துச்சுன்னா, போதை வஸ்து பாவம் அநியாய அக்கிரமம் இருந்துச்சுன்னா குடும்பத்துல நிம்மதி இருக்குமா? சமுதாயத்துல நிம்மதி இருக்குமா? அப்ப ஒரு துன்மார்க்கம் உள்ள ஒரு சந்ததி அல்லவா நம்ம பெற்றெடுத்துட்டோம். ஏன் அந்த இடத்துக்கு போகுது? கண்டிச்சு வளர்க்கல பிள்ளைகளை. வளருங்க சோத்திரம். பிரம்ப கையெடு கை பிரம்ப எடுக்க வேண்டிய இடத்துல கரெக்டா எடுங்க. அதுக்குன்னு என்ன பண்ணாதீங்க சோத்திரம், எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிடக்கூடாது. தேவன் கவனிப்பார் நம்மளை. அதனால சோத்திரம் கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிச்சு அவங்கள நடத்த வேண்டிய விதத்துல நடத்தி அவங்கள சோத்திரம் பக்தியுள்ள பிள்ளைகளா என்ன பண்ணணும், சமுதாயத்துல சபைக்குள்ள கொண்டு வந்து நம்ம நிறுத்தணும். அது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. ஆமை சோத்திரம். சில பேர் பார்த்தா சோத்திரம் ரொம்ப செல்லத்தனம் கொடுத்துருவாங்க, கண்டிக்க மாட்டாங்க. சில பேர் ஓவரா கண்டிச்சிருவாங்க. சோத்திரம் ஓவரா கண்டிச்சதுனாலும் அது என்ன ஆகி போயிரும், சோத்திரம் தாறுமாறா போயிரும்.
கண்டிக்காம விட்டாலும் தாறுமாறா போயிடும். அப்ப அந்த ஞானத்தையும் அந்த புத்தியும் அந்த அறிவையும் தேவன் தான் நமக்கு என்ன பண்ணணும்? தரணும். அப்ப தேவ சமூகத்துல ஜெபித்து ஆமை சோத்திரம் தேவ தேவனுடைய வழிநடத்தலின்படியாய் கண்டித்து என்ன பண்ணணும்? சோத்திரம் பிள்ளைகளை நல்வழியில கொண்டு வந்து சேர்க்கணும். பக்திக்குரிய பிள்ளைகளாய் கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா சமுதாயம் சீர்கெட்டு கிடக்குது. அந்த சமுதாயத்துல நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணிடக்கூடாது? சீர்கெட்டு போயிடக்கூடாது. அதனால பிள்ளைகளுக்காக ஒரு பக்கம் நீங்க வளர்க்கறதுல கவனம் செலுத்தினாலும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறதுலையும் நீங்க என்ன பண்ணணும்? கவனம் செலுத்தணும். மாதத்துல ஒரு நாள் ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் பண்ணி பிள்ளைகளுக்காக. மாதத்துல கவனிக்கிறீங்களா? பெற்றோர் கவனிக்கிறீங்களா? தூங்குறீங்களா? மாதத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணுங்க உங்க பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக. ஆசீர்வாதம்னா எதுக்காண்டி ஜெபிச்சிடக்கூடாது? ஆண்டவரே அவன் படிச்சு பெரிய ஆள் ஆகணும், ஆண்டவரே அவன் பெரிய வேலை கிடைக்கணும், ஆண்டவரே அவனுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கணும், ஆண்டவரே குழந்தை பிறக்கணும், கல்யாணம் நடக்கணும், ஆண்டவரே சோத்திரமாப்பா அவனுக்கு என்ன பண்ணணும், சோத்திரம் வீடு வாசலை கட்டி எழுப்பணும் அப்படின்னு உலக நன்மைக்காக ஜெபிச்சுட்டு என் ஆத்மாவேன்னு போட்டு நரகத்துக்கு தள்ளிடக்கூடாது பிள்ளைகளை. அல்லேலூயா. அதெல்லாம் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்ல. பூமியில என்னென்ன நன்மை வேணுமோ எல்லா நன்மையும் நம்ம பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும், ஜெபம் பண்ணுங்க. ஆனா பக்தி உள்ள பிள்ளைகளா இருக்கணும். என்ன பிள்ளைகளா இருக்கணும்? ஆஹ் தேவனை தேடுகிற பிள்ளைகளா இருக்கணும். பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது தேவனை தேடுறாங்களான்னு பாருங்க, ஜெபிக்கிறாங்களான்னு பாருங்க, வேதத்தை எடுத்து வாசிக்கிறாங்களான்னு பாருங்க, நமக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கிறாங்களான்னு பாருங்க. இந்த அனுபவம் இல்லைன்னா தேவனை விட்டு தூரமா இருக்கு, தேவனை விட்டு தூரமா இருக்கு. சோத்திரம். அப்ப தேவனுக்குள்ள கொண்டு வரணும். பக்திக்குள்ள கொண்டு வந்தாதான் சமுதாயத்துல நல்ல பிள்ளைகளாய் வருவாங்க. பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ள தொடுதலை உண்டாக்கி அவங்க வாழ்க்கை முழுவதும் ஆ- ஆவியானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருகிற வரைக்கும் பிள்ளைகளுக்காய் நம்ம என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். அல்லேலூயா. சோத்திரம். இல்லைன்னா பின்காலம் நீங்க கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பிள்ளைகள் நிமித்தமாக. சோத்திரம். எதிர்காலத்துல சோத்திரம் கண்ணீர் வடிக்க வேண்டிய, அதாவது நான் என்ன சொல்றேன், பாதிப்பு வந்து கண்ணீர் வடிக்கிறதுக்கு முன்னால நம்ம சுதாரித்து கொண்டு என்ன பண்ணணும்? முன்னாலேயே கண்ணீர் வடிச்சு என்ன பண்ணிடணும்? பிள்ளைகளுக்காய் ஜெபித்தணும். அதனால மாசத்துக்கு ஒரு நாள் நீங்க உபவாசம் பண்ணுங்க உங்க பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய பகுதிக்காக, பக்திக்காக, தேவனை தேடுகிற பகுதிக்காக, கீழ்ப்படிதலுக்காக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில போராடுகிற ஆவிகளை கடிந்து கொண்டு ஜெபிப்பதற்காக. பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா இருக்கணும், கீழ்ப்படிதல் ஆவிகளோடு இருக்கணும். ஆமை சோத்திரம். பிள்ளைகளுடைய நல்ல சுபாவத்திற்காக, பிள்ளைகளுக்காக மாசத்துல ஒரு நாள் பிரயாசப்படுங்களே, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்களே அவங்களுடைய ஆவிக்குரிய பகுதிக்காக. சோத்திரம். அதுக்கப்புறம் பூமிக்குரிய காரியங்களை என்னென்ன வேணுமோ அதுக்காக என்ன பண்ணிருங்க? ஜெபம் பண்ணிருங்க. முதல்ல ஆவிக்குரிய பகுதிக்காக ஜெபம் பண்ணுங்க. இரண்டாவதாக என்ன பண்ணுங்க? பூமிக்குரிய காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்ப உங்களுடைய ஜெபங்களை பார்க்கிற கர்த்தர், கண்ணீரை பார்க்கிற கர்த்தர், உபவாசத்தை பார்க்கிற கர்த்தர் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை தெய்வம் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார்ல. அப்ப பிள்ளைகள் பக்தியுள்ள பிள்ளைகளாய் சமுதாயத்துல நல்ல நிலைமையில இருக்கும்போது நம்முடைய எதிர்காலங்கள் ஆமை சோத்திரம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமே. பிள்ளைகள் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, பக்திக்குரியவர்களா இருக்கிறாங்க, சோத்திரம் மகிழ்ச்சியா இருக்கும். இல்லைன்னா முதிர் வயது நமக்கு சங்கடமா இருக்கும்.
ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்தில் என்ன பண்ணணும்? ஒரு பக்கம் நடத்தணும், ஒரு பக்கம் பிள்ளைகளுக்காய் பிரயாசப்பட்டு என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஏலியுடைய பிள்ளைகள் வழி விலகினாங்க. சோத்திரம். ஏலியுடைய முடிவு சமாதானமா இல்லை பிள்ளைகள் நிமித்தமாக. பிள்ளைகள் நிமித்தமாக ஏலியுடைய முடிவு எப்படி இல்லை? சமாதானமா இல்லை. சோத்திரம். ஒரே துக்கம், வருத்தம். ஆமை சோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கை நஷ்டப்பட்டது. அதை கேட்டு அவர் மல்லாக்கா சார்ந்தாரு. புரடி முறிந்து அவரும் இறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மருமகளும் தேவ மகிமை இஸ்ரவேலை விட்டு போனது என்று சொல்லி அவளும் பிரசவத்தில் என்ன பண்ணா? ஜீவனை விட்டாள். இப்படி எவ்வளவு பெரிய நஷ்டம் ஊழியக்காரர் குடும்பத்தில் நடக்குது பாருங்க. சோத்திரம். அப்ப தேவ பிள்ளையுடைய வாழ்க்கை, அப்ப பிள்ளைகளை ஆரம்பத்திலேருந்தே என்ன பண்ணல? ஆண்டவரே சொன்னார் ஏலியை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் உன் பிள்ளையை மதிப்பானே. என்னை பார்க்கிலும் பிள்ளையை. அப்படின்னா என்ன? பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து பிள்ளை சொல்றதை கேட்கறது. ஆ right right. ஆண்டவர் சோத்திரம் பிள்ளைய சரியா நடத்தலைன்னு சொல்லி ஏலியை குறித்து சங்கடப்பட்டார். ஏலியை குறித்து தேவன் என்ன பண்ணார்? அதுக்கப்புறம் சொல்லிட்டார், இனி உன் தலைமுறையில யாரும் ஆசாரியனா என்ன பண்ண முடியாது, ஆமா ஊழியத்துக்குள்ள வரவே முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்படி ஊழியத்துக்கு வந்தாலும் சோத்திரம் உனக்கு சாப்பாட்டுக்காகத்தான் வருவே ஒழிய தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக என்ன முடியாது, கடந்து வர முடியாது. உனக்கு நான் ஒரு ஆசாரியனா இருக்கிறேன், எனக்கு சோறு போடுன்னு சொல்லுவேன், அந்த நிலைமைக்கு போயிருவேன் அப்படின்னார். இப்படி பயங்கரமான வார்த்தைகள் தீர்க்க தரிசனமாய் சோத்திரம் ஏலிக்கு கடந்து வந்தது. அப்ப கேட்டு அவர் என்ன பண்ணல, உணர்வடையில, பிள்ளைகளும் மனம் திரும்பல. அதனால சோத்திரம் துவக்க காலத்துல நல்லா இருந்துச்சு, பின்னால பிள்ளைகளுடைய முடிவும் நல்லா இல்லை, அவருடைய முடிவும் நல்லா இல்லை. அதனால நம்ம ரொம்ப கவனமாய் ஜீவிக்கணும். நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம உத்தரவாதம் பண்ணணும். ஏதோ அதுக்கு சோறு போடுறோம், பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், அதோட நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு என்ன பண்ணிடாதீங்க, நின்று விடாதீர்கள். பிள்ளைகள் பக்திக்குரியவர்களாய் இருக்கணும். சோத்திரம். சபைக்கு வருது அதனால பக்தியா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. சோத்திரம். பிள்ளைகளை நம்ம கண் கவனிச்சு பாருங்க. ஆமா, உலகத்துல ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள போறாங்களான்னு பாருங்க. உலக பிள்ளைகளோடு எப்படி பழகுறாங்கன்னு பாருங்க. அவங்களுடைய செயல்பாடை பாருங்க. ஆமா சோத்திரம். வித்தியாசமா இருந்துச்சுன்னா மாசத்துல ஒரு நாள் என்ன பண்ணிருங்க, சோத்திரம், ஒரு மா மாசத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிருங்க. பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவரா இருக்க. இது ஒரு உங்களை ஆலோசனையாய் சொல்லுகிறேன். பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய பகுதிக்காய், பூமிக்குரிய பகுதிக்காய் சோத்திரம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி மாதத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி கண்ணீர் வடிச்சு ஜெபிச்சிருங்க. பின் நாட்கள்ல பிள்ளைகளை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளை பார்த்து என்ன பண்ணுவீங்க?
சந்தோஷப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பிள்ளைக்கு, ஏன்னா அந்த ஜெபத்தை, கண்ணீரை பார்த்து, உபவாசத்தை பார்த்து தேவன் என்ன பண்ணுவார்? பிள்ளைகளுக்கு நன்மை செய்வார். இல்லைன்னா என்ன பண்ணிடுவான் வந்துருவான், பிசாசு வஞ்சிச்சிருவான். நம்மளோடு கொஞ்ச நேரம் தான் பிள்ளைங்க இருக்கு. அதிகப்படியான நேரங்கள் எங்க இருக்கு? உலகத்துல தான் இருக்கு. படிப்பு நிமித்தமாய், வேலை நிமித்தமாய் இருக்கு. அங்கே இருக்கிறவங்க உலக நண்பர்கள், உலக மனிதர்கள். பாவத்தையும் அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தான் சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டாவது, அங்க இருக்கிறதெல்லாம் பொல்லாத ஆவி. அதனால வஞ்சிச்சிரும், ஏமாத்திரும். வழி விலகிறதே நமக்கு தெரியாது. பெரிய அழிவை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன வேணும் தெரிய வரும். அது வரைக்கும் சோத்திரம் மறைஞ்சு, சாத்தான் மறைச்சிருவான், நம்ம கண்ணை மறைச்சிருவான். பிள்ளைகள் வழி விலகினதே என்ன பண்ண மாட்டாங்க, அறிய முடியாமல் கடந்து போயிரும். அப்படி போயிடக்கூடாது. அல்லேலூயா. சிம்சோன் வழி விலகினது அவங்களுடைய தாய் தகப்பனாருக்கு தெரியாது. சிம்சோன் வழி விலகினது தாய் தகப்பனாருக்கு தெரியாது. தெரிஞ்சுதான் கண்டிச்சிருப்பாங்க. அவன் செத்த பிரேதத்தை என்ன பண்ணக்கூடாது, தொடக்கூடாது. அவன் மேல் இருந்த பிரதிஷ்டை. ஆனா ஒரு சிங்கத்தின் சிங்கத்தை வாயை கிழிச்சிட்டு போவார். பெலிஸ்தியர் தேசத்தில் ஒரு பெண் பார்க்க போவார். திரும்பி வரும்போது அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு வழி விலகுவார். அதான் கிழிச்சு போட்டுட்டியே, செத்து போகுமே, பிணத்தை நீ தொடக்கூடாது, கிட்ட நெருங்கக்கூடாது, அது உன் பிரதிஷ்டை அல்லவா. அப்ப பாருங்க, வழி அந்த இடத்துல வசனம் எப்படி, வழி விலகி, வழி விலகி. அவன் போய் சிங்கத்தை என்ன பண்ணுவான் பார்க்க போனா அது செத்து கிடக்கிற மாத்திரம் இல்ல, அழிய எல்லாம் போட்டு எலும்பு கூடு மட்டும் தான் கிடக்கு. அதுல தே தேனீக்கள் வந்து என்ன பண்ணிருக்கு, தேன் கூடு கட்டி வச்சிருக்கு. செத்த பிரேதத்தை தொடவே கூடாது, அது அது ஒரு பிரதிஷ்டை, அது விரதம். சோத்திரம். அந்த விரதத்துல இருக்கிறதுனால சோத்திரம் அவன் தொடக்கூடாது. அவன் தொட்டது மாத்திரமல்ல, அந்த தேனியை எடுத்து நல்லா சாப்பிட்டு போட்டு அதை கொண்டு வந்து யாருக்கு கொடுக்குறான்? ஆமா சோத்திரம். எங்கேருந்து வந்தது, எப்படி எடுத்தேங்கிறத அவன் என்ன பண்ணல, சொல்லியிருந்தா கண்டிச்சிருப்பாங்க, சொல்லியிருந்தா கண்டிச்சிருப்பாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் கவனம் செலுத்தணும். அல்லேலூயா. சோத்திரம். ரெண்டு மூணு பேர் தூங்குறீங்க, தூக்க பிசாசு கிரியை செய்யுது. சோத்திரம், விரட்டிடணும். அல்லேலூயா. உங்களுக்குள்ளே நீங்க கடிந்து கொள்ளணும். தூக்க பிசாசு என்ன விட்டு என்ன பண்ணு, போவெளியே இயேசுவின் நாமத்தினாலே அப்படின்னு என்ன பண்ணணும்? ஏன் தூக்க பிசாசு வந்து தூங்க வைக்க தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை உள்ள விடாது. உள்ள விட்டா சோத்திரம் உங்க வாழ்க்கை மாறிருங்கிறது யாருக்கு தெரியும்? பிசாசுக்கு தெரியும். அதனால சோத்திரம், இப்ப ஒரு சினிமா படத்தை ஓட்டுங்க வைப்போம். பக்கத்து வீட்டுல கதை பேசுறதுக்கு ஒரு நாலு பேர் அக்காவோட உட்காந்து கதை பேசும்போது சோத்திரம் அவங்க ஏதாவது ஒரு கதையை சொல்லுவாங்க, புரளி கதை சொல்லுவாங்க. தூக்கம் வருதான்னு மட்டும் பாருங்க, என்ன உற்சாகங்கிறீங்க, என்ன சுறுசுறுப்பு. அல்லேலூயா. ஏன் அடுத்த வீட்டு கதையை பேசும்போது அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கும், அவ்வளோ உற்சாகம். அதுல ஒரு பாயிண்ட் விட்டுட்டா கூட இவங்க எடுத்து கொடுப்பாங்க, அக்கா இதை விட்டுட்டியேக்கா, இதையும் சேர்த்துக்கக்கா அப்படிம்பாங்க. அல்லேலூயா. அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கும். சோத்திரம். பசங்களெல்லாம் போய் பார்த்துருங்க. சோத்திரம். பசங்களோட சேர்ந்து சோத்திரம் விளையாட போயிட்டாங்க. பசங்களோட சேர்ந்துட்டா மூணு வேளை சோறு கொடுக்கலைனாலும் கவலைப்பட மாட்டாங்க. சோத்திரம். வீட்டில் இருக்கும்போது மட்டும் என்ன, பன்னெண்டு கூட மணி வந்துடக்கூடாது, பசிக்குதுமா. இதோ பசங்களோட போயிட்டா நம்ம போன் அடிச்சு கூப்பிட்டா கூட வர்றமா, என்னம்மா அவசரம்மா.
எந்த அளவுக்கு ஆவிகள் வஞ்சிக்குது பத்தியெல்லாம். சோத்திரம். வீட்டில் இருந்தா பன்னெண்டு மணிக்கு என்ன வந்துருது? பசி வந்துருது. இன்னும் சமைக்கலடா, கொஞ்சம் பொறுமையா இருந்தா சமைச்சிருவோம்டா அப்படிம்பாங்க. ஆனா பசங்களோட போயிட்டா என்ன ஆகுது? அதனால இதெல்லாம் நிதானிக்கணும் கர்த்தருடைய பிள்ளைங்க. கர்த்தருக்கு சோத்திரம். அதனால உங்களுடைய பிள்ளைகளுக்காக இந்த நாட்கள்ல மாதத்துக்கு ஒரு முறை உபவாசம் பண்ணி என்ன பண்ணிருங்க? ரட்சிக்கப்படலைன்னா ரட்சிப்புக்காக ஜெபிச்சிருங்க. ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்துல சாத்தான் வஞ்சித்திராதபடி என்ன பண்ணுங்க? உபவாசம் பண்ணி என்ன பண்ணிருங்க? ஜெபிச்சிருங்க. அப்ப நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல நஷ்டம் வரும்போது நம்ம கண்ணீர் வடிக்க வேண்டியதில்லை. கர்த்தர் அந்த நஷ்டத்துக்கே விட மாட்டார், நஷ்டத்துக்கே விட மாட்டார். ஏன்னா நிறைய ஊழியக்காரவங்க அழுகுறாங்க, அதெல்லாம் பார்த்து நாங்க சுதாரிக்கிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நிறைய விசுவாசிகளுடைய பிள்ளைகளை பார்க்கிறோம். சோத்திரம். அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வேதனையை கொண்டு வந்து சேர்க்குது. கண்ணீரும் அழுகையுமா தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய பின்னாட்கள் அவங்களுக்கு சமாதானமா இருக்க முடியல. அதனால சோத்திரம், என்னடா காரியம்னு யோசிச்சு பார்க்கும்போது சரி இப்படி இப்படி கவனம் செலுத்தினா நம்முடைய எதிர்காலங்கள் சோத்திரம் பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது நிம்மதியா இருக்கிறதுக்கு வேற ஒரு வழி கிடையாது. இதுதான் வழி. இதுதான் வழி, இயேசுதான் வழி. அதனால பிள்ளைகளுக்காக உபவாசம் பண்ணி என்ன பண்ணுங்க? மாதத்துக்கு ஒரு முறை ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் வாழ்க்கையை தேவன் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். நம்ம முடிந்த அளவுக்கு திருத்த வேண்டிய பகுதியை நம்ம திருத்துறோம். நம்மளால திருத்த முடியாத சில பகுதி இருக்கும், அதை தேவன் திருத்துவார். அதை யார் திருத்துவார்? தேவன் திருத்துவார். அதுக்குத்தான் தேவன்கிட்ட உட்கார்ந்து என்ன பண்றோம்? நம்ம உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நல்ல கர்த்தருக்குள்ள ஜீவிக்கிற இடம் வந்துட்டா சோத்திரம். அதுக்கப்புறம் நீங்க பிள்ளைகளுக்காய் சோத்திரம் இப்படி ரொம்ப பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறதை என்ன பண்ணிக்கொள்ளலாம்? தவிர்த்து கொள்ளலாம். கர்த்தர் நல்லவராக இருக்கு. அந்த இடம் வரணும். பிள்ளைகள் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காய் ஜீவிக்கிற சோத்திர உற்சாகமாய் தேவனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் பிள்ளைகளுக்காக நம்ம என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். சோத்திரம். நாளைக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய நிலைமையை பார்த்து வருத்தப்படக்கூடாது. அதனால சோத்திரம், எனக்கும் அதுதான். சோத்திரம், எனக்கும் தேவன் பிள்ளைகளை தந்திருக்கிறார், உங்களுக்கும் அதுதான். எனக்கு தேவன் கற்றுக் கொடுக்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். அல்லேலூயா. சோத்திரம். அப்ப நீங்களும் அதை ஃபாலோ பண்ணா உங்களுக்கும் உங்க எதிர்காலத்துல பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வந்து பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.